அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கார்பனைல் சேர்மங்கள் மற்றும் கார்பாக்சிலிக் அமிலங்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் டென்னுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அசிட்டோனுடன் பென்சால்டிஹைடின் ஆல்டால் குறுக்க வினையில் உருவாகும் முதன்மையான விளைபொருளின் அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதுக. இப்போ இதுக்கான ஆன்சரை ஈக்குவேஷனை எப்படி எழுதுறது? முதல்ல பென்சால்டிஹைடோட ஃபார்முலா எழுதுகிறேன். பென்சால்டிஹைடோட ஃபார்முலா என்ன? C six H five. இந்த டபுள் பாண்ட் ஓ இப்படி போட்டுருங்க. காரணம் என்னென்னா அசிட்டோன், அசிட்டோனோட ஃபார்முலா தெரியுமா? சிஓ தொகுதிக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சிஹெச் த்ரீ இருந்தால் அதுதான் அசிட்டோன். சரியா? இப்போது நான் எழுதிட்டேன்னா இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓவும் இதில் இருக்கிற இது நீராக வெளியில் போகணும் ஹெச் டூ ஓவா. அப்போ இதுக்கு எத்தனை ஹெச் தேவை? ரெண்டு ஹெச் தேவை. ஸோ இந்த மூணு ஹெச்சிலேருந்து ரெண்டு ஹெச் எடுத்துக்கோ அது. புரியுதா? இந்த வினை பார்த்தீங்கன்னா நீர்த்த காரத்தோட முன்னிலையில் நடக்கும். நீர்த்த காரம். அப்போ விளை பொருள் என்னென்னா ப்ளஸ்ஸை எடுத்துட்டு ஹெச் டூ ஓவை எடுத்துட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. C six H five C H double bond இருக்கா? இங்கே ரெண்டு ஹெச் போயிடுமா? அப்போ மிச்சம் ஒரு ஹெச் இருக்குமா? C H C O C H three. So இதுதான் இங்கே முதன்மையான விளைபொருள் ப்ளஸ் ஹெச் டூ ஓ. இப்போ இந்த சேர்மத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்சால். இந்த C six H five C H group இருக்குல்ல, இந்த தொகுதி, அதுக்கு பென்சால் தொகுதி. இந்த பென்சால் தொகுதி யார்கிட்ட இருக்கு? அசிட்டோன் கிட்ட இருக்கு. ஸோ பென்சால் அசிட்டோன். இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஆக்சுவலாக இந்த வினை என்ன வினைனா இது ஒரு பெயர் வினை, கிளெய்சன் ஷிமிட் வினை. உங்கள் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டியில் இந்த வினையை கொடுத்துருக்குறாங்க. இதுதான்.